அன்பு சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்கோம். நம்ம கார்த்திகை தீபம் சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரொமோவா தாங்க நம்ம பார்க்க போறோம். அதாவது பாத்தீங்கன்னா இப்போ வந்து கல்யாண ஊர்வலம் நடக்குது நம்ம கார்த்திகை தீபம் சீரியல்ல. அதுக்கு வந்து அஹ், நம்ம ரேவதியை வந்து அலங்கரிச்சு நல்லா மாலை கழுத்துல போட்டு அஹ், ஊர்வலம் கூட்டு போறாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த மகேஷும் மாயாவும் வந்து சாரி மேடம் கொஞ்சம் லேட் ஆயிட்டு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து பக்கத்துல உள்ளவங்க சொல்றாங்க, சரி மாப்பிள்ளை வந்துட்டாரு, மாப்பிள்ளை கழுத்துல மாலையை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாலையை வந்து நம்ம மயில் க- கையில கொடுத்து மாலையை போட சொல்றாங்க. அப்போ வந்து நம்ம மயில் வந்து அஹ், உனக்கெல்லாம் ஒரு மாலை ஒரு கேடு இருந்தா நீயே போட்டுக்க அப்படின்ட்டு மகேஷ் கையில கொடுத்துட்டு வராரு நம்ம மயில். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அந்த மாயா சொல்றாங்க, மகேஷ் நீயும் ரேவதி பக்கத்துல கார்ல போய் ஏறி உட்காந்துக்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து வேண்டாம், இது வந்து பொண்ணோட ஊர்வலம் மட்டும்தான், தாலி கட்டின பிறகுதான் ரெண்டு பேரும் ஜோடியா போக முடியும், அதே பொண்ணு ஒத்தையில தான் ஒத்த போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து கல்யாண மண்டபத்துக்கு வந்துருங்க, அஹ் ரேவதி நாங்க கூட்டு வந்துருந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. அஹ் இல்லையே மாப்பிள்ளையே வரணும்ல அப்படின்னு அந்த மாயா சொல்றாங்க. அதெல்லாம் இல்ல, அஹ் மாப்பிள்ளைக்கு வந்து துணை மாப்பிள்ளை வந்து கார்த்திக்கு அவர் வந்து ரேவதி கூட வரட்டு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து நம்ம மயிலும் நம்ம ராஜராஜனும் வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. அஹ் எதுக்கு மகேஷை வந்து கார்ல ரேவதி கூட ஏறி உட்கார்க்க விட மாட்டேங்காங்க அத்தை அப்படின்னு அந்த மயில் வந்து சொல்றாரு. அவங்க பாத்தீங்கன்னா நமக்கு மட்டும்தானே அந்த மகேஷும் மாயாவும் பத்தி உண்மை தெரியும், அத்தைக்கும் தெரிஞ்சு போச்சா அப்படின்ட்டு ரெண்டு பேரும் சொல்றாங்க. தெரியலையே அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம சாமுண்டீஸ்வரிக்கும் தெரிஞ்சு போச்சு. ஏன்னா டாக்டர் வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. அதுக்கடுத்து இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த டாக்டர் வந்து கூப்பிட்டு நான் இவ்வளவு தூரம் சொல்லியும் லாஸ்ட் நேரம் வரைக்கும் நீ அந்த மகேஷை மணமேடை வேற கொண்டாந்து விட்டுருக்கியே அப்படின்ட்டு நம்ம சாமுண்டீஸ்வரிட்ட சொல்றாங்க அந்த டாக்டர் வந்து. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அஹ் ஆனா தாலி கட்ட போற நேரத்துல வந்து என் மக கழுத்துல அந்த மகேஷ் கிடையாது, நீங்களே பார்க்க தான் போறீங்க அப்படின்னு அந்த டாக்டர்கிட்ட வந்து நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து சொல்றாங்க. அதாவது பாத்தீங்கன்னா லாஸ்ட் நேரத்துல கார்த்திகை வந்து ரேவதி கழுத்துல தாலி கட்ட சொல்ல போறாங்க. அது வந்து ஒரு பெரிய சர்ப்ரைஸா எல்லாத்துக்கும் இருக்க போகுது. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம மயில் ராஜராஜன் எல்லாருமே சந்தோஷப்பட போறாங்க அந்த இடத்துல. அஹ் சாமுண்டீஸ்வரி வந்து எல்லாத்துக்கும் ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா நிறைய பேர் சொல்றாங்க கார்த்திக் ரேவதி சூடி வந்து நல்லா இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உண்மையிலே நல்லா இருக்கும், பரபரப்பா போயிட்டு இருக்கும். நம்ம கார்த்திகை தீபம் சீரியல் வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம நம்ம சேனல் திரை துளிகள் லைக் பண்ணுவாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.